வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றிற்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது உங்களுடைய காதல் வாழ்க்கை, ரிலேஷன்ஷிப் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் ரீடிங்காக வந்து பார்க்கலாம். இது வந்து மேஷம் டு மீனம் வரையிலான ஒரு ஒரு ராசிக்குமே இந்த ரீடிங்கை வந்து நம்ம பார்த்துட்டு வரோம், சரிங்களா? ஒரு ஒரு ராசிக்கும் இப்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்குது, ஸோ அதிலிருந்து வரக்கூடிய கைடன்ஸ் என்ன அண்ட் உங்களுடைய சொல்யூஷன்ஸ் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு டாரோ ரீடிங்கில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு ஜென்ரலான ஒரு ரீடிங் அண்ட் உங்களுடைய ராசிக்கான ஒரு ரீடிங்காக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த மாதிரியான ஒரு ப்ரைவேட் ரீடிங் வேணும், பர்சனலாக உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும் ரிலேஷன் சம்மந்தமாக அப்படின்னா டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான ஹீலிங் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான சர்வீஸை வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடுங்க. ஓகே,
ஸோ கன்னி உங்களுக்கான relationship reading or love reading என்ன அப்படின்றத பார்க்கலாம். Virgo. Please come out from this. Okay, we have bad karma, dodging bullets. Okay. So இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏற்படக்கூடிய நெகட்டிவிட்டி, நெகட்டிவான சைடு அண்ட் ஏதாவது கார்மிக் அஃபெக்டர் இதில் இருக்குது அப்படின்னா, ஸோ அதை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் அதை ரெண்டு பேருமே சேர்ந்து அதை வந்து பிளாக் பண்ணுறதுக்கான ப்ராசஸில் இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி காட்டுது. உங்களோட ஹேட்டர்ஸ் கிட்ட இருந்து நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை காப்பாற்றிக்க பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது, ரைட்? ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஆழ்ந்து கூர்ந்து கவனிச்சுக்கிறீங்க. உங்களுடைய இன்டென்ஸ்டு ஃபீலிங் என்னன்றதை உங்கள் பார்ட்னரோ அவங்களுடைய இன்டென்ஸ்டு ஃபீலிங்ஸை நீங்களோ வந்து ஆழ்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ஓகே, பட் அது வெளியில் பார்க்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி தான் தெரியும் மற்றவங்களுக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப வந்து இன்டிமேட்டாக அதை பற்றி தெரிஞ்சுக்க பார்க்குறீங்க. உங்களை பற்றி அவங்கள, அவங்கள பற்றி நீங்களும் அந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி காட்டுது. So through online social media பிளாட்ஃபார்மில் கூட நீங்கள் போடக்கூடிய ஸ்டேட்டஸ், நீங்கள் பண்ணக்கூடிய அப்டேட்ஸ், இந்த விஷயங்களை கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரிசர்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகே, அண்ட் ஸ்ட்ராங்காக வந்து நீங்கள் ரெண்டு பேருமே இது ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப் தான் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸை நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்புறீங்க. ஸோ ஸ்ட்ராங்காக அதை விதைச்சிருக்கீங்க அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஓகே ஓகே ஸோ உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருடைய மைண்டுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது ஆஃபர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கு. பட் உங்களுடைய சொசைட்டி, உங்களுடைய கம்யூனிட்டி, உங்களுடைய சர்க்கிள், ஸோ இவங்களால் எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறீங்க. And both are not interested together அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கிறீங்க. ஓகே, ரைட். Because நிறைய பேருடைய ஒரு ஹேட்டிங் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து கண்ணடி மாதிரி பட்டுக்கிட்டு இருக்குது. நிறையா ஹேட்டர்ஸ் இருக்காங்க உங்களை சுற்றி. இந்த ரிலேஷன்ஷிப் ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயம், ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்க்கு நிறையா ஹேட் இருக்குது. ஓகே, வெறுப்புகள் இருக்குது. நிறைய பேர் இதை வந்து வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுதான் இப்போ இருக்கிற பிரச்சனையே. அவங்க ஏற்படுத்தக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் மேலே அந்த இன்ட்ரெஸ்ட் கூட கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கோம் சமீப காலமாக. பட் என்னதான் இன்ட்ரெஸ்ட் குறைய ஆரம்பித்தாலும் அப்போவும் நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் உங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்க தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அது ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்காமலே காமிச்சிக்காமலே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்க பார்த்துட்ருக்கீங்க, ரைட்? பட் என்ன தான் அதே மாதிரி நீங்களும் உங்கள் பார்ட்னரும் என்ன தான் மற்றவங்களோடய நீங்கள் எங்கேஜ்டாக இருந்தாலும், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இவங்களோட எங்கேஜ்டாக இருந்தாலும், மற்ற வேலைகளில் ஃபோக்கஸ்டாக இருந்தாலுமே அந்த டைமில் கூட உங்களுடைய பர்சனை பற்றி, உங்கள் பர்சனுக்கு உங்களை பற்றி தான் நிறையா தாட்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் ஓவர் திங்க் ஓவர் அனலைசிங் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ ரெண்டு பேருமே ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டாக இருக்கிற மாதிரி தான் வந்து உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ஃபேஸ் எல்லாமே இருக்கும். மற்றவங்களுக்கும் அது வந்து தெரிய வரும். ஓகே, பட் நீங்கள் வெளியில் அதை காட்டிக்காத மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் இது வந்து ஒரு கார்மிக் ரிலேட்டடான ரிலேஷன்ஷிப். ஸோ இதில் வரக்கூடிய ஒரு நன்மை தீமை எல்லாமே நம்மளுடைய கார்மிக் ப்ராசஸை சார்ந்தது. ஸோ கர்மாவை சார்ந்தது. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத ரெண்டு பேரும் அதை புரிஞ்சிக்க ட்ரை பண்ணியிருக்கீங்க. ஓகே, பட் என்னதான் இருந்தாலும் மற்றவங்க கொடுக்கக்கூடிய ஒரு நெகட்டிவிட்டியால் ஸோ அந்த டைம் அந்த விஷயங்கள்லேருந்து எஸ்கேப் ஆகணும். அவங்க பேசுகிறதுலேருந்து, அவங்க உங்களை வந்து ட்ரோல் பண்ணுறதுலேருந்து, காசிப் பண்ணுறதுலேருந்துலாம் நீங்கள் எஸ்கேப் ஆகணும்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி வந்து மூவ் ஆன் ஆகி போயிருக்கீங்க. பட் ஸ்டில் வந்து ஓவர் திங்கிங் ரொம்ப போயிட்டுருக்கும் உங்கள் பர்சனை பற்றி. அதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறீங்க. அண்ட் ஒரு ஆஃபர் கொடுக்கறதுக்கும் காத்துக்கிட்டு இருக்கீங்க. எப்போ நம்ம பர்சன் நம்மளுக்கு ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க, நம்ம பர்சனுக்கு எப்போ நம்ம ஒரு ஆஃபர் கொடுப்போம், எப்போ இந்த விஷயங்கள்லாம் சார்ட் அவுட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்களும் உங்கள் பர்சனும் அதை ரொம்ப எதிர்பார்த்து ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இங்கே தெரிய வருது. ஓகே, ஸோ கன்னிராசி, let's see with some tarot cards. So மேற்கொண்டு இதில் என்ன கைடன்ஸ் வருது அப்படின்றத பார்க்கலாம். Okay, King of Pentacles, Three of Cups. Okay, actually ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டிசிஷன்ஸ் வந்து எடுக்கிறதுக்காக யாரோ ஒருத்தர் ரொம்ப பாடுபடுறீங்க. உங்கள் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர், அதாவது இந்த கம்யூனிட்டி, இந்த சொசைட்டி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி இந்த ரிலேஷன்ஷிப்பை ஏற்றுக்கணும் அப்படின்றதுனால, ஸோ அதற்கு ஏற்றுக்கிறதுக்கு என்னெல்லாம் தகுதிகள் உங்களுக்கு வேணும், உங்கள் பார்ட்னருக்கு வேணும், அந்த விஷயத்துக்காக ரொம்பவே வந்து முனைப்போடு இருக்கிற மாதிரி இங்கே எனக்கு வந்து தெரிய வருது. ஓகே, ஸோ மோர் ஓவர் நீங்களும் உங்கள் பார்ட்னரும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை ஒரு not only love relationship அப்படின்னு கன்சிடர் பண்ணது கிடையாது. அதை தாண்டி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லி பாண்ட் இருக்குது எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே. ஸோ இது வந்து நிறைய விதமான சந்தோஷத்தை எனக்குள்ளே ஒரு self happiness, self healing, self லவ்வை வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கு இந்த ஒரு ஃப்ரெண்ட்லி பாண்டிங். ஸோ இது எனக்கு எப்போவுமே வேணும், இதை எப்போவுமே நான் தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சியை வந்து எடுக்கிறத இங்கே எனக்கு காட்டுது. Okay, see, ஸோ என்னதான் இது ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும், பட் இது ஒரு டிவைன்லி கைடட் ரிலேஷன்ஷிப்பாக நீங்கள் உணர்ந்திருக்கீங்க. மேட் ஃபார் ஈச் அதர் ரிலேஷன்ஷிப்பாக உணர்ந்திருக்கீங்க. You both are often heal together. Okay, அடிக்கடி நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய விஷயங்களில் ஹீல் பண்ணி ரெக்கவர் பண்ணி வெளியே ஒருத்தருக்கு ஒருத்தர் கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் கொடுத்த சந்தோஷம் வேறு எதுவும் உங்களுக்கு கொடுக்கலன்றதுனால நீங்களும் சரி உங்கள் பார்ட்னரும் சரி இதை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன ப்ராசஸ், அந்த ப்ராசஸை நம்ம பண்ணலாம் அப்படின்றத ஒரு விஷயத்த வந்து கையில் எடுத்திருக்கிறத எனக்கு இங்கே ஸ்ட்ராங்காக காட்டுது. ஓகே, let's see. அதற்கான வேலைகளை துடிப்போடவும் அது சுறுசுறுப்பாகவும் ஓகே ஆக்டிவாகவும் செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்க நீங்களும் உங்கள் பார்ட்னரும். ஸோ இப்போ இந்த ரிலேஷன்ஷிப் என்ன மாதிரியான ஒரு ஸ்டாக்னேஷனில் இருந்தாலும், அதாவது தேக்க நிலை மந்த நிலையில் இருந்தாலும், எந்த ஒரு அப்கிரேடும் இல்லாமல் இருந்தாலும், பட் ஃப்யூச்சரில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும், எப்படி லாங் லாஸ்டிங்காக ஹாப்பியான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும், எப்படி ஒரு கமிட்டட் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும், அண்ட் எப்படி இது ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும். ஸோ அதற்கு நம்ம என்ன பண்ணணும், அதற்கான ஒரு ப்ராசஸ் என்ன, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து கையில் எடுத்து இப்போ அதற்கான ஒரு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதற்கான ஒரு ஆக்ஷன்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக எடுத்திருக்க மாதிரி இருக்குது. ஓகே, மேபி இது வந்து லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு நெருக்கமாக ஆகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் உங்கள் பார்ட்னர் சைட்லேருந்தே வந்து நிறைய ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்க மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ ரெண்டு பேருமே இந்த ரிலேஷன்ஷிப்பால் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கீங்க, நிறைய விஷயங்கள் வந்து ரெக்கவர் ஆகிருக்கீங்க, மனதளவில் ரொம்ப என்தியூஸ்டிக்காக இருந்திருக்கீங்க. ஓகே, உற்சாகம் நிறைய கொடுத்துருக்கு, நிறைய செல்ஃப் ஃபீலிங் கொடுத்துருக்கு. அதனாலே இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு கொடுக்கக்கூடாது. இது வந்து கடவுள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு ரிலேஷன்ஷிப், இதை எப்போவுமே விட்டு கொடுக்கக்கூடாது. என்ன நல்லது கெட்டது வந்தாலும் இதை ஹோல்ட் பண்ணி வைக்கணும். ஸோ இதை லாங் லாஸ்டிங்காக லாங் ரன்க்கு அண்ட் ஒரு கமிட்டடாக இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகணும். ஸோ இது இல்லைன்னா எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமே இல்லை அப்படின்ற ஒரு மனநிலை அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸில் தான் இந்த ரெண்டு பேருமே இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கொண்டு போகிறதுக்கான முயற்சிகள் வந்து எடுக்கிற மாதிரி இங்கே காட்டிகிட்ருக்கு. ஓகே, ஸோ இதுதான் இப்போது இருக்கிற ஒரு கரண்ட் சினாரியாவாக இருக்குது உங்களோட ரிலேஷன்ஷிப். அண்ட் ஃப்யூச்சருக்கும் இதற்கான ஒரு ப்ராசஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அங்கேயும் உங்களுக்கு இதனோட ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும் அப்படின்ற மாதிரியே காட்டுது. Because இது கண்டிப்பாக ஏஞ்சல்ஸ் ஆர் காட் பிளஸ் பண்ணப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுதான் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்க. ஓகே, ஸோ கன்னிராசி, இதுதான் உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.